வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையுமே நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET TRB, UGTRB, PGTRB, BRT பிஓக்குண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக பெற நம்ம சேனலோடு நீங்கள் இணைந்திருந்தாலே போதும். டிட்டோஜாக் போராட்டம் சார்ந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஜிட்டோஜாக் மாநில உயர்குழு 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. காணொலி வாயிலாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு டிட்டோஜாக் மாநில உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளிகள் எல்லாமே தலைமையினாங்க. இதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில முன்னுரிமையை வலியுறுத்தும் மற்றும் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வை பதிக்கும் 243 ஜீவோவை உடனடியாக ரத்து செய்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. 27/1/2024 அன்றைக்கு டிட்டோஜாக் சார்பில் மாவட்ட தலைநகர்களில் உண்ணாவிரதத்துடன் போராட்டத்தை வலிமையுடன் நடத்துவது தொடர்பாக அனைத்து மாவட்டங்களிலுமே 19/1 மற்றும் 20/1 ஆகிய இரண்டு தினங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த ஆயத்த கூட்டங்கள் நடத்துவது அப்படின்றத யோசிச்சிருக்கிறாங்க. ஜனவரி 22 மற்றும் 23, 24 தேதிகளில் வட்டார அளவில் டிட்டோஜாக்கில் இணைந்துள்ள சங்கங்களின் பொறுப்பாளர்களின் பள்ளி வாரியாக சென்று அனைத்து ஆசிரியர்களையும் நேரடியாக சந்தித்து அரசாணை 243 ஏற்படுத்தியுள்ள பாதங்களை விளக்கி கூறி மாவட்ட தலைநகர் உண்ணாவிர போராட்டத்திற்கு ஆசிரியர்களை அணி திரட்டுவது அப்படின்ட்டு வந்து ஒரு தீர்மானங்கள் எல்லாமே நிறைவேற்றாங்க. 5 தீர்மானங்கள். டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு 23/1/2024 மாநில சென்னையில் கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை திட்டமிடுவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ டிட்டோ ஜாக் வந்து பார்த்திங்கன்னா இந்த வகையில் ஒரு போராட்டத்தை எடுத்திருக்கிறது, முன் வைத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப கல்வியாளர்கள் மத்தியில் பெரும் பேசு பொருளாக பேசப்படுகிறது. 243 ஜிஓவை நீக்குங்க அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயந்தான். அதை எப்போ நீப்பாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. ஸோ மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருமே 23/1/2024 செவ்வாய்க்கிழமை சென்னையில் கூடி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்புமிகு பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அவர்களையும், மதிப்புமிகு பள்ளிக்கல்வி இணை இயக்குனர், மதிப்புமிகு தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோரையும் சந்தித்து 243இல் ஏற்படுத்தியுள்ள பாதிப்புகளை நேரடியாக கூறுவது எனவும், தொடக்க கல்வி துறையில் பணியாற்றும் 90% ஆசிரியர்களின் பதவி உயர்வை பாதிக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள விதி திருத்தங்களை கைவிட வலியுறுத்தவும், ஒன்றிய முன்னுரிமையை தொடர வேண்டும் என்பதை வலியுறுத்தவும் இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களை கவலையப்பட வேண்டாம். TR 243க்கு உண்டான ஜீவோவை விரைவில் ரத்து செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.